முதலில் Hazrat jibril யார் என்பதை நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் முழு விஷயத்தையும் நீங்கள் புரிய முடியும். அகமதி அல்லாத முஸ்லிம்களில் பெரும்பாலாரின் எண்ணத்தின்படி jibril ஒரு தனிநபர் ஆவார். ஒரு மனிதனைப் போன்று ஒரு எல்லைக்குட்பட்டவராவார். இறைவனின் வெளிப்பாட்டை, வகியை கொண்டு செல்வதற்கு ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அவர் ஓடுகிறார். அல்லாஹ் பல மனிதர்களுக்கு தனது இறை அறிவிப்பை வழங்க நாடும்போது jibril அவர்கள் ஒவ்வொருவரிடமும் ஓடிச் செல்கிறார். அவர்கள் ஒவ்வொருவரிடமும் இறைவனின் செய்தியை தெரிவித்துவிட்டு பின்னர் அல்லாஹ்விடம் சென்று ஓய்வு எடுப்பார். இந்த முஸ்லிம்களின் கருத்துப்படி jibril மிகவும் களைத்து போய்விட்டார். எனவே அவர் தற்போது நிரந்தரமாக ஓய்வெடுக்கின்றார். அவருக்கு இனி எந்த வேலையும் இல்லை. திருக்குரானிலிருந்தும் Hazrat நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபிமொழியிலிருந்தும் நாம் அறிந்து கொள்ளும் jibril இப்படிப்பட்டவர் அல்ல. முதலாவது நாம் நம்புவது என்னவெனில், அல்லாவின் நாட்டத்தை பிறருக்கு எட்ட வைக்கும் அமைப்பின் தலைமை சக்தியாக jibril விளங்குகிறார். இறை அறிவிப்பை பிறரிடம் கொண்டு சேர்க்கும் பணியில் பல கட்டங்கள் உள்ளன. நீங்கள் உங்களது குரலை, நீங்கள் பேசுவதை மற்றொருவரிடம் சேர்க்க விரும்பினால் வெளிப்படையாக பார்க்கும்போது இது மிக எளிதானதாக தோன்றுகிறது. ஒருவர் பேசுகிறார், மற்றொருவர் கேட்கிறார். ஆனால் இதில் எத்தனை கட்டங்கள் உள்ளன தெரியுமா? அங்கு காற்று இருக்க வேண்டும், வோக்கல் கார்டு இருக்க வேண்டும். இதில் அதிர்வுகள் தோன்றுகின்றன. இந்த அதிர்வுகளின் அமைப்பை ஒரு கம்ப்யூட்டர் போன்று கண்ட்ரோல் செய்வதற்கு மூளை செயல்பட வேண்டும். குரலில் உள்ள ஒவ்வொரு சிறு ஏற்றத்தாழ்வையும் வோக்கல் கார்டு பெற்றுக்கொண்டு அதே அதிர்வை மிகச்சரியாக வோக்கல் கார்டு வெளிப்படுத்த வேண்டும். இந்த சிறு அமைப்பே எவ்வளவு நுணுக்கமானது என்றால் மனிதனால் இதுவரை இதுபோன்ற அமைப்பை உருவாக்க முடியவில்லை. ஏனெனில் மனிதனாலும் விலங்குகளாலும் வோக்கல் கார்டு மூலமாக எழுப்பப்படும் சப்தத்தில் உள்ள ஒலி மாற்றங்கள் எண்ணற்றவையாகும். எனவே மனிதனால் இதனை கம்ப்யூட்டரைஸ் செய்யவும் இதுபோன்ற ஒரு அமைப்பை உருவாக்கவும் இதுவரை முடியவில்லை. அடுத்து செய்தியை தெரிவிப்பதற்கு காற்றின் அமைப்பும் அதிர்வுகளின் அமைப்பும் இருக்க வேண்டும். அந்த அதிர்வுகள் பிற சப்தங்களால் பாதிக்கப்படாமலும் இருக்க வேண்டும். பின்னர் இந்த அதிர்வுகள் மனிதனுடைய காதில் உள்ள ஒலிவாங்கியின் மூலம் உட்சென்று மூளையை அடைகின்றன. அவை முதலில் செவிப்பறையை அடைந்து நரம்பு மண்டலத்தின் வழி சென்று மூளையை அடைகின்றன. பிறகு டீகோடிங் நடைபெறுகிறது. இந்த அதிர்வுகள் உடனே பல்சுகளாக அங்கு மாறிவிடுகின்றன. அந்த பல்சுகளை மூளை அறிந்து கொள்கின்றது. அதனை டெசிஃபரிங் என்று கூறுகிறோம்.
பின்னர் மூளை தான் அறிந்து கொண்ட இந்த செய்தியை மூளையிலுள்ள எல்லா நினைவக பகுதிகளுக்கும், மெமரி செல்களுக்கும் அனுப்பி வைக்கிறது. அந்த குரலை குறித்து பிற நினைவகங்களின் கருத்து கேட்கப்படுகிறது. உதாரணமாக, நீண்ட நாட்களுக்கு பின்னர் அக்ரம் என்னுடன் பேசுவதாக வைத்துக் கொள்வோம். அந்த குரலை நான் கேட்கும்போது மூளை மட்டும் அந்த குரலை பெறுவதில்லை. மாறாக அது எல்லா மெமரி செல்களுக்கும் நீ இதனை நினைவில் வைத்துள்ளாயா, நீ இதனை நினைவில் வைத்துள்ளாயா என்ற கேள்வியுடன் அனுப்பி வைக்கிறது. சில நினைவகங்கள் பதில் அளிக்கின்றன. ஆம், நாங்கள் இதனை கேட்டுள்ளோம், இந்த இந்த நாளில் நாம் இதனை கேட்டோம் என கூறுகின்றன. சில மெமரி செல்கள் நாங்கள் கேட்டிருக்கிறோம், ஆனால் எந்த நாள் என்பதில் சற்று குழப்பம் உள்ளது என பதில் கூறுகின்றன. சில மெமரி செல்கள் இதுபோன்ற குரலை கேட்டிருக்கின்றோம், ஆனால் அது அக்ரமுடையதுதானா என்பது தெரியாது என கூறிவிடுகின்றன. சில நினைவகங்கள் நாங்கள் குரலை மட்டுமல்ல அந்த காட்சியையும் நினைவில் வைத்துள்ளோம். அப்போது பார்வை புலன் சம்பந்தப்பட்ட நினைவகம் கூறும், என்னிடம் ஏன் நீங்கள் கேட்பதில்லை? நான் இந்த குரலை மட்டுமல்ல, இது முன்னர் வெளிப்பட்ட இடத்தையும் நான் அறிவேன். அப்போது காலநிலை எப்படி இருந்தது, காற்று எவ்வாறு வீசிக்கொண்டிருந்தது, அதை எப்படி உணர்ந்தேன் என்பதையும் நான் அறிவேன். அப்போது மனநிலையின் நினைவகம் முன்னால் வரும். என்னிடம் ஏன் நீங்கள் கேட்பதில்லை? இந்த குரல் முன்னர் வெளிப்பட்ட போது எந்த மனநிலையில் நான் இருந்தேன் என்று எனக்கு தெரியும். அது கூறும், அது மிகவும் மகிழ்ச்சிகரமான மனநிலை. அந்த குரலில் எவ்வளவு மகிழ்ச்சி இருந்ததென்றால் அதனால் நான் மகிழ்ச்சியான மனநிலை கொண்டேன். இந்த எல்லா விஷயங்களும் எவ்வளவு விரைவாக நடக்கின்றன எனில், இவை அனைத்தும் நடந்து முடிய ஒரு வினாடியில் 10 லட்சத்தில் ஒரு பகுதி அல்லது அதைவிட குறைவான நேரமே போதுமானது. மேலும் அந்த நேரத்திற்குள் லட்சக்கணக்கான மைல்கள் கொண்ட தூர அளவை இந்த செய்தி கடந்து விடுகிறது. இது ஒரு மனிதனுடைய குரலை இன்னொரு மனிதரிடம் எட்ட வைக்கும் போது ஏற்படுவையாகும். இப்படி இருக்கும்போது அல்லாஹ் தன்னுடைய செய்தியை மனிதனுக்கு அறிவிக்கும் அமைப்பில் இதுபோன்ற நுணுக்கமான உள் அமைப்புகள் இருக்காது என்று எப்படி நீங்கள் நினைக்க முடியும்? இதிலும் உள் அமைப்புகள் உள்ளன என்பது மட்டுமல்ல, அவை மிக மிக நுணுக்கமானவையாகவும் மிக நல்ல கட்டுப்பாட்டிலும் அவை உள்ளன. இந்த எல்லா அமைப்பையும் கண்காணிப்பவர்தான் jibril ஆவார். அவரே இதற்கு தலைமை அதிகாரி. மிக முக்கியமான இறை அறிவிப்பாக இருந்தால் அவர் நேரடியாக இதில் ஈடுபடுகிறார். அவ்வளவு முக்கியமானதாக இல்லை என்றால் அவருக்கு கீழ் உள்ள அதிகாரிகள் இதனை செய்கின்றனர். திருக்குரான் இதனை இவ்வாறு கூறுகிறது.
இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகத்து அல்லா தகாஃபு வலா தஹ்சனு.
எங்கள் இறைவன் அல்லாஹ், அவனே எங்களுக்கு போதுமானவன் என கூறி எதிர்ப்புகளுக்கிடையிலும் மிகுந்த பொறுமை கொள்பவர்கள் மீது அல்லாவின் மலக்குகள் மீண்டும் மீண்டும் இறங்குகின்றனர். அவர்களிடம் பேசுகின்றனர், செய்தியை தெரிவிக்கின்றனர். இங்கு மலக்குகள் என பன்மையில் கூறப்பட்டிருப்பதை கவனிக்க வேண்டும். மேலும் இறை அறிவிப்பு என்பதே நின்றுவிட்டதென்றால் இந்த மலக்குகளை குறித்து திருக்குரானில் ஏன் கூறப்பட வேண்டும்? அவர்கள் jibril என்ற தலைமை சக்தியின் கீழ் வேலை செய்பவர்கள் ஆவர். jibril என்பது இறை வெளிப்பாட்டின் சின்னமாகும். ஜிப்ரீலின் வருகை எங்கும் தடை செய்யப்பட்டதல்ல. அது நபிமார்களுடன் மட்டும் தொடர்புடையது என்பதும் அல்ல. Hazrat நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சஹாபிகள் சிலருக்காக ஐயதகல்லாஹு பி ரூஹுல் குதூஸ், அதாவது அல்லாஹ் உங்களுக்கு ரூஹுல் குதூஸை கொண்டு உதவி செய்வானாக என துவா செய்தார்கள். இந்த ரூஹுல் குதூஸ் என்பவர் jibril தான். எந்த ரூஹுல் குதூஸ் Hazrat நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இறங்கினாரோ அவர் தம்மை பின்பற்றுபவர்களிடத்திலும் இறங்க வேண்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாராளமாக விரும்பினார்கள். அத்துடன் அதற்காக துவாவும் செய்தார்கள். இப்போது முஸ்லிம்களிடம் ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அவர்கள் இஸ்லாத்தின் யதார்த்தமான விஷயங்களிலிருந்து முற்றிலும் தொடர்பிழந்து விட்டனர். அவர்கள் தம் இறைவனை கடந்த காலத்திற்குரியவனாக விட்டுவிட்டனர். தமது நபியை கடந்த காலத்திற்கு உரியவராக ஆக்கிவிட்டனர். எல்லா நல்ல விஷயங்களையும் jibril இறங்குவதையும் மலக்குகள் இறங்குவதையும் கடந்த காலத்திற்கு உரியவையாக விட்டுவிட்டனர். அவர்கள் செய்வது தமக்கிடையே சண்டையிடுவது மட்டும்தான். அவர்கள் எந்த ஒன்றையும் இறைவனிடம் எடுத்துச் செல்ல முடியாது. ஏனெனில் அவன் பேசுவதில்லை. இது எல்லாம் கீழ்நோக்கி செல்லும் ஒரு சமுதாயத்தின் அறிகுறிகளாகும். இஸ்லாம் ஒரு உயிருள்ள சக்தியாகும். மார்க்கத்தை மட்டுமல்ல, மார்க்கத்தின் ஊற்றாகிய இறைவனையும் மரணித்தவனாக்கும் இத்தகைய முட்டாள்தனமான நம்பிக்கைகளை இஸ்லாம் அங்கீகரிக்கவில்லை. இறை அறிவிப்பு கடந்த காலத்திற்கு மட்டுமே உரியது என்பது உண்மையானால் இறைவன் மரணித்து விட்டான் என கருதுகிறீர்கள் என்பது பொருளாகும். வாயளவில் நீங்கள் அவன் மீது நம்பிக்கை கொண்டாலும் அவன் உங்களை விட்டும் மறைந்து விட்டான். உங்கள் வாழ்வில் எந்த பங்கும் எடுக்காமல் ஒருதலை பட்சமாக உங்களிடம் நடந்து கொண்டால் உங்களது பேச்சுக்களையும் துவாக்களையும் கேட்டு அவன் எதுவும் பேசுவதில்லை என்றால் அவன் உங்கள் துவாவை கேட்கின்றானா இல்லையா என்பதுவே தெரியாது. இப்படி இருக்க அவன் மீது உங்களுக்கு தொடர்ந்து எப்படி நம்பிக்கை கொள்ள முடியும்? இதனால் இத்தகைய நம்பிக்கையினால், தவறான நம்பிக்கையினால் நாஸ்திகமும் மார்க்கத்தில் பற்றற்ற தன்மையும் நோய்களாக தோன்றிவிடுகின்றன. இறுதியில் மரணம் ஏற்பட்டு விடுகிறது. இந்த நிலையை தான் முஸ்லிம்களில் பெரும்பாலார் கடந்து செல்கின்றனர்.